நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கல்வியோட நிலை எந்த அளவுக்கு மோசமாக போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு படம் தான் இது. இந்த கல்வியை பொறுத்த வரைக்கும் ஆபத்தை தான் விளைவிக்கும். நாம் படிக்கும்போதெல்லாம் மரத்துக்கு கீழே படித்தோம். தற்போதைய நிலை மாணவர்களெல்லாம் மரத்துக்கு மேலே படிக்கிறாங்க அப்படிங்கிறத உலகம் தலைகீழாக புரண்டுருச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு. ஆசிரியர் அல்லாத மறைமுக கல்வி எந்த விதத்துலேயும் நிச்சயமாக பலனளிக்காது. இது ஏதோ கண் துடைப்பு கல்வி அப்படின்னு தான் சொல்லணும். அரசு வெகு விரைவாக பாதுகாப்போடு பள்ளிகளை திறக்கணும் அப்படிங்கிறது தான் மிக மிக ஒரு அவசியமான ஒன்று. கல்வியோட நிலை மிக மோசமாக போய்கிட்டு இருக்கு. சில நண்பர்களோட ஊடகங்களில் ஆசிரியர் நியமனங்களை பற்றி செப்டம்பரில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்களாவே ஒரு கற்பனை பண்ணி பதிவிடுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வீடியோவில் போட்டேன். ஆகஸ்டில், அதாவது இந்த மாதம் அரசாணை விட்டு புதிய அரசாணை, பழைய அரசாணையை ரத்து செய்துவிட்டு புதிய அரசாணை பிறப்பிக்கப்பட்டு ஆசிரியர் பணியிடங்கள்லாம் எவ்வளவு அப்படின்னு மானிய கோரிக்கையில் தெரிவித்து அடுத்த மாதம் நியமனம் செய்தால்தான் சரிங்களா. அதுக்கப்புறம் அடுத்த மாதம் தவிர விட்டால் செப்டம்பர் அக்டோபரில் மூன்றாவது அலை ஸ்டார்ட் ஆகிடும். மூன்றாவது அலைக்கு முன்பாகவே, அதாவது ஆகஸ்டில் பணி நியமனம் டெட் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி வழங்கினாதான் சரிங்களா. நீங்களாகவே ஒரு கற்பனையை பண்ணிக்கிட்டு நீங்களாகவே ஒரு பதிவே போட்டு தவறாக பரப்பாதீங்க தயவுசெய்து. செப்டம்பர் அப்படின்லாம் இல்லை, ஆகஸ்டில் நியமனம் செய்தால் தான் என்னுடைய கணிப்பு சரிங்களா. ஆகஸ்டில் நியமனம் பண்ணாதான். ஏற்கனவே முந்தைய வீடியோக்களில் நான் வந்து இது மாதிரி போட்டுட்டேன். பெரும்பாலானவர்களுடைய எதிர்பார்ப்பு பள்ளிகள் திறக்கணும் அப்படிங்கிறது தான். கொரோனா தொற்று ஒரு பக்கம் அச்சம் இருந்தால் கூட, அதாவது மலைவாழ் பள்ளிகள், அதாவது கிராமப்புற பகுதிகள்லாம் பெரும்பாலான கிராமங்களில் ஒதுக்குப்புறமாக தான் பள்ளிகள் இருக்குது. பாதிக்கப்படாத ஊர்கள் நிறைய இருக்குது. அங்கே எல்லாம் பள்ளிகளை திறக்கலாம். அரசு எப்படி போக்குவரத்தை பொறுத்தவரை பகுதி பகுதியாக ஆசிரியர்களை சுழற்சி முறையில் எப்படி வழிநடத்துகிறதோ அதுபோல் மாணவர்களுக்கு கூட சுழற்சி முறையில் கற்பித்தல் வந்து நடைபெற வைக்கலாம். கிராமப்புறங்களில் மலைவாழ் பள்ளிகள்லாம் பார்த்திங்கன்னா கொரோனா தொற்று இல்லாத இடங்கள்லாம் இருக்குது. அங்கெல்லாம் அரசு பள்ளிகளை திறக்கலாம் எந்த அச்சமும் இன்றி. அதனால் பள்ளிகள் திறப்பதற்கும் ஒரு வழிமுறைகளை பின்பற்றி வெகு விரைவில் அரசு பள்ளிகளை திறக்கணும், ஆசிரியர்களை நியமனம் செய்யணும். தொடக்க பள்ளிகள்லாம் பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் கொரோனா தொற்று இல்லாத பகுதியும் நிறையவே இருக்குது. அந்த பள்ளிகள்லாம் திறக்கலாம். கொரோனா தொற்று இருக்கிற பகுதிகளில் நகரப்பகுதிகளில் இருந்தால் அதை கொஞ்ச காலம் தள்ளி வைக்கலாம். இது போன்று பின்பற்றலாம். சரிங்களா? இது என்னுடைய கருத்து. ஆனால் இதுதான் உண்மை. என்னை பொறுத்தவரை கொரோனா தொற்று இல்லாத பகுதிகளில் பள்ளிகளை திறக்கணும், புதிய ஆசிரியர் நியமனங்கள் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட முக்கியத்துவம். அதை விட இது போன்ற ஆன்லைன் வழி கல்வியெல்லாம் எந்த காரணத்தை கொண்டு அது பயன் தராது. நன்றி நண்பர்களே.